இந்த கம்பன் கலைமன்றத்தின் கலைமன்றத்திற்கு திரு தர்மராஜ் ஐயா அவர்கள் அவர்கள்தான் நீர். தர்மராஜ் ஐயாவிற்கு பிறகு மணிகளை செலவழித்து மணிகளை செலவழித்து இந்த கம்பன் கலைமன்றத்தின் வளர்ச்சிக்கு திரு சண்முகம் அண்ணனே நீர்தான் நீர். அவையில் இருப்போருக்கும் அவை நாயனுக்கும் அவை நாயர்களுக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கங்கள். திரு சென்னியப்பன் அண்ணா அவர்கள் தொலைபேசி வழி தொடர்பு கொண்டு இந்த ஐந்து தலைப்பில் நீ எந்த தலைப்பை எடுத்துக்கொள்கிறாய் என்றார். நீரே சொல்லுங்கள் என்றேன். அவர் நீரே தேர்ந்தெடுத்துக்கொள் என்றார். அப்படி வந்ததுதான் இந்த நீர். நீரும் உள்ளீர்கள். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐம்பூதங்களில் நீர்தான் பிரதானம். நீர் இருந்ததால் தான் மற்ற விஷயங்கள் ஒரு உயிரினம் தோன்றியது. நாம் இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் நீர்தான் பிரதானம். உலகில் முதன் முதலில் மூன்று வேடங்களில் நடித்தது நீர்தான். திடப்பொருளாக, திரவ பொருளாக, வாயு பொருளாக என்று உலகில் முதல் முதலில் மூன்று வேடங்களில் நடித்தது நீர்தான். எந்த பாத்திரத்தில் இருக்கிறீர்களோ அந்த பாத்திரமாக மாறிவிடுவதில் நீர்தான் கில்லாடி. உன்னை சுற்றிலும் உள்ளவர்களுக்கு நீதான் கண்ணாடி. வானம் தன்னை முதன் முதலில் முகம் பார்த்தது நீரில்தான். மேலிருந்து கீழே விழுகிறாய், ஓடுகிறாய், தேங்கி நிற்கிறாய், இடத்திற்கு ஏற்றாற்போல் அருவியாய், ஆறாய், குளமாய், குட்டையாய், ஏரியாய், கடலாய், பெருங்கடலாய், மாரியாய் மழை மாறிக்கொள்கிறாய். மேலிருந்து கீழே விழுகிறாய், ஓடுகிறாய், தேங்கி நிற்கிறாய், இடத்திற்கு ஏற்றாற்போல் அருவியாய், ஆரியாய், ஆறாய், குளமாய், குட்டையாய், ஏரியாய், கடலாய், பெருங்கடலாய், மாரியாய் என மாறிக்கொள்கிறாய்.
மற்ற கோள்களை விட இந்த கோளில் நீ இருப்பதால் தான் பூமி எல்லா உயிரினங்களுக்கும் சாமியாக இருக்கிறது. மற்ற கோள்களை விட இந்த கோளில் நீ இருப்பதால் தான் பூமி எல்லா உயிரினங்களினும் சாமியாய் இருக்கிறது. உப்பு நீரை எடுத்துக்கொண்டு குடிநீராய் மாற்றித் தருவதில் நீ ஒரு ஆரோ ஆரோ வாட்டர். உப்பு நீரை எடுத்துக்கொண்டு குடிநீராய் மாற்றித் தருவதில் நீ ஒரு ஆரோ. வனங்களும் மரங்களும் இருக்கும் இடங்கள் உனக்கு பிடித்தமான இடங்கள். வனங்களும் மரங்களும் இருக்கும் இடங்கள் உனக்கு பிடித்தமான மரங்கள். நீ எத்தனை பக்கத்தில் சூழ்ந்திருக்கிறாயோ அதை பொறுத்தே நாங்கள் தீவா தீபகற்பமா என்று பெயர் வைக்க நீரே காரணம். மூன்று பக்கம் சூழ்ந்திருந்தால் தீபகற்பம், நான்கு பக்கம் சூழ்ந்திருந்தால் தீவு. உங்கள் செவிகளை கொஞ்சம் கடன் கொடுத்தால் நீர் பயன்பெற நீர் பயன்பெற சில வரித்துளிகளை தெளித்துவிட்டு போகிறேன். பூமியில் எழுபத்தி ஓரு சதவீதம் நிரம்பி இருக்கிறாய். தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உப்பு நீராய் இருக்கிறாய். இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் நன்னீராய் இருக்கிறாய். அந்த நன்னீரிலும் ஜீரோ புள்ளி மூன்று சதவீதம் தான் நாம் பருகக்கூடிய நீராய் இருக்கிறாய். மற்ற இடங்களில் நீ உறைந்திருக்கிறாய். காற்றோடு சேர்ந்து திடப்பொருளாகிறாய். நீர் காற்றோடு சேர்ந்து பனிக்கட்டி திடப்பொருளாகிறாய். நெருப்போடு சேரும்போது ஆவியாகிறாய். நிலம் சேர்ந்து உனது சேமிப்பு வங்கியாகிறாய். நிலத்தோடு சேர்ந்து சேமிப்பு வங்கியாகிறாய். ஆவியாகி ஆகாயத்தோடு சேர்ந்து கொள்கிறாய். மற்ற நான்கு பூதங்களோடும் இணக்கமாக இருக்கிறாய். நெருப்பு சுடும் என்றாலும் நீரை நீரே நீ அணைத்துக் கொள்கிறாய். நெருப்பு சுடுமென்றாலும் நீரே நீ அணைத்துக் கொள்கிறாய். அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு தயாரிக்க நீர்தான் பிரதானம். நீரே உணவாகவும் இருக்கிறாய். சாப்பிட முடியாத போது தண்ணீரையாவது குடித்து கொண்டு நாம் படுத்துக்கொள்கிறோம். எங்கள் உடலிலும் அறுபது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் வரை நீர்தான் வியாபித்துள்ளது. மனித உடலில் இருக்கும் ஐந்து லிட்டர் குருதியில் உறுதியாக தொண்ணூறு சதவீதம் நீர்தான்.
மனிதன் ஆற்றங்கரையோரம் தன் நாகரிகத்தை தொடங்க நீரே நீர்தான் காரணம். மனிதன் ஆற்றங்கரையோரம் தன் நாகரிகத்தை தொடங்க நீரே நீர்தான் பிரதானம். அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது நீருன்னு பேரு என்று எங்கள் ஒழுக்கத்திற்கு காரணமாக இருக்கிறாய். மழை பெய்யாமல் போனால் மனிதன் தன்னுடைய அத்தனை ஒழுக்கங்களையும் விட்டு போவான் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆதலால் எங்களுடைய ஒழுக்கத்திற்கும் நீர்தான் காரணம். சுகாதாரத்திற்கு ஆதாரமாய் இருக்கிறீர். வரப்புயர நீருயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல் உயர குடியுயரும், குடியுயர கோள் உயரும். அந்த வரிசையில் மற்ற கோள்களை விட இந்த பூமிக்கோள் உயர நீர்தான் காரணம். படைத்தல் காத்தல் மட்டுமே செய்து வந்த நீர் எங்களின் பாரா எங்களின் பேராசையால் இப்போது மாறி வடிவில் சிவனாகவும் மாற்றிவிட்டோம். படைத்தல் காத்தல் மட்டுமே செய்து வந்த நீர் எங்களின் பேராசையால் இப்போது மாறி வடிவில் மலை வடிவில் மாறி எங்களை சிவனாகவும் உன்னை சிவனாகவும் மாற்றிவிட்டோம். அழித்தல் தொழிலும் ஈடுபடுகிறார். பெய்யென பெய்யும் மழையாயிருந்த நீர் எங்களின் தவறுகளில் எங்களின் தவறுகளால் கொட்டோ கொட்டு என்று எங்கள் தலையில் கொட்டுகிறாய். பெய்யென பெய்யும் மழையாய் இருந்த நீர் எங்களின் தவறுகளால் கொட்டோ கொட்டென்று தலையில் கொட்டுகிறீர்கள். மூன்றாம் உலகப் போருக்கு நீர்தான் காரணமாக இருப்பீர்களாம். மூன்றாம் உலகப் போருக்கு நீர்தான் காரணமாக இருப்பீர்களாம். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் லிட்டர் கழிவு நீர் ஆறு இன்ன பிற நீர்நிலைகளில் கலக்கிறதாம், தேவையின்றி கலக்கிறதாம். மற்றவர்களை விட நீரால் தான் அதிக பயனை அடைந்தோம். உன்னை நோய்வாய்ப்படுத்தியதால் இப்போது உன்னால் நாங்கள் தான் அதிக நோய்வாய்ப்படுகிறோம். இத்தனை பாடி ஸ்ப்ரேக்களும் செண்டுகளும் வருவது இத்தனை பாடி ஸ்ப்ரேக்களும் செண்டுகளும் வருவது தண்ணீர் பஞ்சத்தின் அறிகுறி. தண்ணீர் லாரிகளை உருவாக்கியது மணல் லாரிகள் தான். தண்ணீர் லாரிகளை உருவாக்கியது மணல் லாரிகள் தான். அந்த மணல் லாரிகளை உருவாக்கியது நாம் பேராசை பிடித்த நாம் தான். கேணிகளில் இருந்த நீரெல்லாம் இப்போது கேன்களில் இருக்கிறது. கேணிகளில் இருந்த நீரெல்லாம் இப்போது கேன்களில் இருக்கிறது. உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கம் கிடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையை உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று வள்ளுவன் இரண்டடி கொடுத்து நாம் சொல்லிவிட்டு போகிறார். நாம் எத்தனை அடி வாங்கினாலும் திருந்த போகிறோம் என்று தெரியவே இல்லை. ஒட்டக்கூத்தருக்கும் கரும்பருக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் கம்பருக்கும் உறவு அவ்வளவாக சரியில்லை என்கிறது ஒரு செய்தி.
அப்பொழுது கம்பரும் ஒட்டக்கூத்தரும் ஒரே நதியில் வெவ்வேறு இடங்களில் நிற்கிறார்கள். கம்பர் ஒட்டக்கூத்தர் முகம் கழுவுகிறார். அதற்கு பின்புதான் கம்பர் இருக்கக்கூடிய இடத்துக்கு தண்ணீர், அந்த தண்ணீர் வருகிறது. அந்த நதிநீர் வருகின்ற பக்கத்திலிருந்து ஒட்டக்கூத்தர் கம்பரை பார்த்து சொல்கிறார், எக்காலத்துடன் சொல்கிறார், எகத்தாளத்துடன் சொல்கிறார், நான் முகம் கழுவிய நீரால் தான் நீர்தான் உன் பக்கம் வருகிறது, அதில் தான் நீ கால் கழுவுகிறீர்கள், அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்றாராம் ஒட்டக்கூத்தர் கம்பரிடம். அதற்கு ஒட்டக்கூத்தரை பார்த்து கம்பர் என்ன சொன்னார் என்று தெரியுமா? நீரே என் காலில் வந்து விழுகிறீர்கள், நான் என்ன செய்வது என்றாராம். நீரே என் காலில் வந்து விழுகிறீர்கள், நான் என்ன செய்வது என்றாராம். நான்கு பேர் கொண்ட குடும்பம் ஒவ்வொரு வாரமும் அறுநூறு லிட்டர் தண்ணியை வீணாக்குகிறதாம். நான்கு பேர் கொண்ட குடும்பம் ஒவ்வொரு வாரமும் அறுநூறு லிட்டர் தண்ணியை வீணாக்கிறதாம். கவிஞர் வைரமுத்தின் அப்பாவை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மலைமறைவு பிரதேசம். அவர் குளிக்கும் முறையை அண்டாவை எடுத்துக்கொண்டு வந்து நடுவாசலில் வைத்து விடுவார். அந்த ஒரு போசை மோந்து கொண்டு நடந்து கொண்டே தண்ணீர் ஊற்றுவார். அடுத்ததாக இரண்டாம் வட்டத்துக்கு செல்வார். இப்படி அவரும் குளித்து விடுவார், வாசலும் தெளித்த மாதிரி ஆயிற்றாம் என்று தண்ணீரை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க. நாம் மினரல் வாட்டர் வாங்கும்போது தான் நீர் மேலாண்மையை பயன்படுத்துகிறோம். உண்மையா இல்லையா சொல்லுங்கள். காசு கொடுத்து மினரல் வாட்டர் வாங்குற போது தான் யாருக்கிட்டும் கேட்க முடியறதில்ல, கொடுங்கன்னு கேட்க முடியல. அதில் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் கூட குடிச்சிட்டு தர்றோம். மற்ற காலங்களில் அதை பற்றி நாம் நினைப்பதே இல்லை. கோடைக்காலமான மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உலக தண்ணீர் தினம். ஒரு கோடை காலத்தில் தண்ணீர் தினத்தை கொண்டாடுவதை விட, அதனுடைய அவசியத்தை அறிவதை விட வேறொரு நாள் சிறப்பாக இருந்திருக்காது. தண்ணீரை உற்பத்தி செய்ய முடியாது, சேமிக்க மட்டுமே முடியும். மழை என்ற அமுதத்தை நஞ்சாக்கி விட்டோம். மழை என்ற நஞ்ச அமுதத்தை நஞ்சாக்கி விட்டோம். கற்புக்கு நிகராக போற்றப்பட்ட நீருக்கு துச்சாதனனாகிவிட்டோம். கற்பன நிகருக்கு போற்றப்பட்ட நீருக்கு துச்சாதனாகிவிட்டோம். பிரச்சனைகளுக்கு காரணம் நாமே, பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இருப்போம் நாமே என்று தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்பார்கள். தாயை விட உயர்ந்ததாம் தண்ணீர். ஆதலால் நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத உலகு. வாய்ப்புக்கு நன்றி.